தமிழ்நாடு அறிவியல் அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா இன்று உதகையில் நடைபெற்றது. 24 அறிவியல் அறிஞர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்த உயர்கல்வித்துறை அமைச்சர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியின பண்பாட்டு மையத்தில் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பில் 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அறிவியல் அறிஞர்கள் விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றத்தின் தலைவர் மற்றும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சுவாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாநில அளவிலான அறிவியல் அறிஞர் விருது வேளாண் அறிவியல், உயிரியல் அறிவியல், வேதியியல் அறிவியல், பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் அறிவியல், மருத்துவ அறிவியல், கணித அறிவியல், இயற்பியல் அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் கால்நடை அறிவியல் ஆகிய 10 துறைகளில் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தமைக்காக விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் 10 துறைகளைச் சேர்ந்த 24 அறிவியல் அறிஞர்களுக்கு விருதுகள் மற்றும் தலா 50,000க்கான காசோலைகள், பாராட்டு சான்றிதழ்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சுவாமிநாதன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன், குன்னூர் சார் ஆட்சியர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இனங்களை கண்டுபிடித்திருக்கிறார், நமது நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார், வேளாண்மைக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறார். அடுத்தபடியாக உயிரியல் துறையில் டாக்டர் டி. பரிமேலழகன் அவர்கள், பாரதியார் பல்கலைக்கழகம். மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்களில் பேராசிரியர். மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களை ஆராய்ச்சி செய்து அடுத்தபடியாக அவர்களும் நேனோ
அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில வளர்ச்சி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில ஆராய்ச்சியினுடைய எந்த மாதிரில ஆராய்ச்சி செய்யறோம், அது குவாலிட்டியான ஆராய்ச்சியா, அந்த குவாலிட்டியான ஆராய்ச்சி பப்ளிகேஷன் பண்ணிருக்கோமா, அது எந்த வகையில நாட்டிற்கும் உலக அளவிலும் இது பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் வந்து நம்முடைய பணிகளை எல்லாம் ஆய்வு செய்து இந்த அவார்டை வந்து சிறப்பிக்கிறாங்க. இது டெஃபினட்டா வந்து ஊக்கமளிக்கக்கூடிய வகையிலும் அதே நேரத்தில் மாணவர்களுக்கும் இளம் மருத்துவர்கள் என்னை பொறுத்த எனக்கு இன்னும் மெடிக்கல் சயின்ஸ்ல இருந்து கொடுத்தாங்க. ஸோ மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு உந்துதலாக இருக்குங்கிறதுதான்.
ஸோ நீங்க என்ன award?
நான் ஆக்சுவலா சயின்ஸ் அவார்டு, மெடிக்கல் சயின்ஸ் அவார்ட்ல அப்ளை பண்ணியிருந்தேன்.
என்ன மாதிரி
ஆராய்ச்சி வந்து கோவிட் பேண்டமிக்ல நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் சென்னை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் 5 ஆண்டுகளுக்கு மேலாக கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினேன். அப்போ வந்து என்னன்னா நமக்கு இந்த வேக்சின் போடுறது ட்ரையல்ல வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் இருந்தோம்.
கோவிட் வேக்சின். அதே மாதிரி பிளாஸ்மா தெரப்பி வந்து கோவிடுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையாங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணோம். அது யூஸ் இல்லைங்கிறது நாட்டுக்கும் உலகத்துக்கும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சாலிடாரிட்டி ட்ரையல்னு சொல்லி ஒரு ட்ரையல் ஒண்ணு நம்ம உலக சுகாதார நிறுவனம் WHO அந்த ஸ்டடியில ஒரு ஒன் ஆஃப். இப்ப சமீபத்துல வந்து ஆட்டிசம் குழந்தைகளுக்கு கருவில் இருக்கின்ற பொழுது தாய்மார்களுக்கு எந்த மாதிரியான ரிஸ்க் இருக்குது, எந்த மாதிரி அந்த பிளட் இன்வெஸ்டிகேஷன் ஜீன்ல வந்து எது அஃபெக்ட் ஆயிருக்குது ஒரு ஸ்டடிக்கு ICMRல இருந்து ஒரு கிராண்ட் வாங்கியிருக்கோம் 4 கோடி கிட்ட. அந்த ஆராய்ச்சியை நம்ம தொடர்றோம். ஸோ இது வந்து ஊக்குவிக்கின்ற வகையில் அமைகிறது என்பதுதான் உண்மையான.
கீழே இயங்குகிற தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்ற சார்பாக ஒவ்வொரு வருடமும் சிறந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஒவ்வொரு துறையிலும் விவசாயம், மருத்துவம், சுற்றுச்சூழல், சோசியல் சயின்ஸ் இது போன்ற 10 நிறுவனங்களுக்கு அதில் சிறப்பாக ஆராய்ச்சி செய்த பேராசிரியர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த வருடம் 12 பேருக்கும், கடந்த ஆண்டு ஒரு 12 பேருக்கும், மொத்தம் 24 பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விருது ஒரு அறிவியலில் ஒரு உயர்ந்த விருது, தமிழ்நாடு அரசினுடைய ஒரு அறிவியலில் ஒரு உயர்ந்த விருது. அதன் அடிப்படையில் பல நிபுணர்கள் இவர்களுடைய தரம், இவருடைய ஆராய்ச்சியின் தன்மை, எந்த அளவிற்கு இவர்கள் தமிழ்நாட்டிற்கு பயனுள்ள முறையை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள், இது போன்ற விஷயங்களை உள்ளடக்கியதாக பல பேர் இதுக்கு அப்ளிகேஷன் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த நிபுணர்களுடைய இந்த ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் இந்த வருடம் 2 ஆண்டுகளுக்கு மொத்தமாக 22, 23ஆம் ஆண்டுகளுக்கு 24 பேருக்கு இந்த விருது ஒரு அங்கீகாரமாக வழங்கப்பட்டது.
சார், இந்த விருது உங்களுக்கு எந்த வகையில் ஊக்குவிக்கும்?
பொதுவாகவே நம்ம தமிழ்நாடு ஆராய்ச்சியில் சிறப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி ஒரு விருது வழங்க போகிற பொழுது மற்றவர்களுக்கும் இது ஊக்கத்தை தருவதும், பொதுவாக பேராசிரியர்கள் எப்பொழுதுமே ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர்கள். ஆனால் அது தமிழ்நாட்டிற்கும் இல்ல இந்த நாட்டிற்கும் தேவையான அளவிற்கு அது பயனுள்ள மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த விருதினுடைய நோக்கம். அதனால இது இனிமேல் உள்ள ஆராய்ச்சியாளர்களும் இது போன்று தமிழ்நாட்டிற்கு பயன்படுகிற வகையில் அவங்களுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிற பொழுது அவர்களுக்கு அது ஊக்கம் இருக்கும். அது மேல இது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்தது. அதை நாங்க ஒவ்வொரு துறையாக ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி ஒரு 10 துறைக்கு நாங்கள் இதை வழங்கியிருக்கிறோம். அதிலும் இதை தேர்ந்தெடுக்கிற நிபுணர்கள் மிக முக்கிய ஆராய்ச்சியாளர்கள். ஏன்னா அதுல துணைவேந்தர்களும் இருக்கிறார்கள், பல நிறுவனத்தினுடைய இயக்குநர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் மூலம்தான் இது தேர்ந்தெடுக்கப்படுகிறது. உங்க name? Doctor Vincent, Member Secretary, Tamil Nadu State Council for Science. Thank you.